Happy Easter. எல்லாருக்கும் இயேசுவின் உயிர்த்த நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் வாசித்த இந்த பகுதி கூட யோவானின் சுவிசேஷ புஸ்தகம் 11ஆம் அதிகாரத்திலே கூட 23ஆம் வசனம். இயேசு அவளை நோக்கி, உன் சகோதரன் உயிர் தெளிந்திருப்பான் என்றார். அதற்கு மார்த்தாள், உயிர் தெழுந்தால் நடக்கும், கடைசி நாளிலே அவனும் எழுந்திருப்பான் என்று அறிந்திருக்கிறேன் என்றார். இங்கே பெத்தானியா என்றதான ஒரு கிராமத்திலே ஒரு குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கு. அந்த குடும்பத்திலே பாத்தீங்கன்னா பைபிள் என்ன சொல்றதுன்னா லாசர் வீடு. அந்த வீட்டுல யார் இருக்காங்கன்னா அவருடைய சகோதரி இருக்காங்க 2 பேரு, மார்த்தாளும் மரியாளும். இவங்க 3 பேரு வாழ்றாங்க அந்த வீட்டுல. அந்த வீட்டுக்கு அடிக்கடி இயேசுவும் அவருடைய சீசர்களும் அந்த வீட்டுக்கு வருவார்கள். ஏன்னா அந்த நாட்களிலே அதிகமாய் ஆண்டவருக்கு நேசித்த ஒரு குடும்பம் எதுனா இந்த லாசர் குடும்பம் தான். இப்படி அன்பா இருந்த குடும்பம். ஒரு நாள் ஆண்டவர் என்ன செஞ்சாரா வேறே ஒரு கிராமத்துக்கு போய் அவர் பிரசங்கம் பண்றாரு. அங்க போயிட்டு அங்கே தங்கிட்டாரு. போயிட்டு அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா லாசர் மரித்து விட்டான். அல்லேலூயா. ஒரு விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் பிரியமானவர்களே. இந்த வருஷத்திலே ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் நாம் எங்கே போவோம், என்ன செய்வோம், நமக்கு என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது. ஆனாலும் தேவன் நமக்கு முன்பாகவே அவர் போய் என்ன பண்ணுவாரா, அந்த வருஷம் ஃபுல்லா அவர் போயிட்டு எல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் வருவாராம். ஹல்லேலூயா. அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்துக்குள்ள போறதுக்கு முன்பாக என்ன பண்ணாங்க தெரியுமா? 12 பேர் அனுப்பிச்சாங்களா போய் பார்த்து வர சொல்லிட்டு. எதுக்கு? அந்த தேசம் எப்பேற்பட்டது என்று அவங்க போய் பார்த்து வந்தாங்களா. அதே போல ஆண்டவர் கூட இந்த வருஷத்திலே நமக்கு முன்பாக அவர் போயிட்டு வந்துட்டாரு. இப்போ நமக்கு என்ன பண்ண ஆண்டவர் சொல்லுவார் ஒவ்வொரு காரியம் கூட, மகனே அங்க பள்ளம் இருக்கு, அங்க முள் இருக்கு, அங்க மேடு இருக்கு, அங்க அமெரிக்கா ஒவ்வொரு விஷயத்தை கர்த்தர் நமக்கு உணர்த்திக்கிட்டே இருப்பாரு, சொல்லிக்கிட்டே இருப்பாரு.
ஆண்டவருக்கு தெரியாத காரியம் எதுவுமே கிடையாது. நாம் போகும் வழி என் தேவன் அறிவாரா. அதான் சொல்ற யோபு சொல்றாரு, நான் போகும் வழி அவர் அறிவார். எனக்கு முன்பாக அவர் போனாரு, போய் பார்த்து வந்துதான் எனக்கு கொண்டு போறாரு அந்த வழியில வந்து. ஹல்லேலூயா. இங்கே ஆண்டவராக இயேசு அங்க தங்கும் போது லாசர் வியாதிப்பட்டு மரித்து விட்டான். ஆட்கள் அனுப்புறாங்க. ஆண்டவர் ஒரு நாளாவது ரெண்டு நாளாவது மூணு நாள் வரவே இல்லை அவர் வந்து. ஹல்லேலூயா. ஒரு கஷ்டமான ஒரு சமயம் இது. நமக்கு ஒரு தேவைப்படும் போது, நம்ம வீட்டுல ஒரு கஷ்டம் வரும்போது ஆண்டவர் கூப்பிடுறோம். ஏன் ஆண்டவர் வந்து வரல? தாவீது சொல்றாரு, ஆண்டவரே நான் கஷ்டப்படுகிறேன், ஏன் தூரமா நின்னு என்னை பாக்குறீங்க, ஏன் பக்கத்துல வர மாட்டீங்க? என் மனுஷர்கள் என்ன பண்றாங்க, உயிரோடையே விழுங்கும்படி காத்திருக்காங்க. ஆண்டவரே நீங்க ஏன் மௌனமா இருக்கீங்க, நீங்க ஏன் என்ன பாக்குறீங்க, ஏன் பக்கத்துல வர மாட்டீங்க? ஏன்னா பிரச்சனை வர மனுஷங்க தான் அந்த வலி தெரியும். அல்லேலூயா. ஒரு மனுஷன் இறந்து போயிட்டான், எதிர்பார்க்கறாங்க வந்து ஏதாவது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு வரவே இல்லை. அவர் வந்து அவன் நிலைமை எப்படி இருந்துச்சு பாருங்க, வந்து கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டாங்க. அல்லேலூயா. அடக்கம் பண்ண பிறகு என்ன பண்றாரு, இயேசு வருகிறாருங்க. இயேசு சொல்றாரு அவனை பார்த்து, மார்த்தாளே உன் சகோதரன் உயிரோடு எழுந்திருப்பான்னு சொல்லி. அல்லேலூயா. இயேசு சொல்றாரு அந்த அம்மாவை பார்த்து, உன் சகோதரன் உயிரோடு எழுப்புவேன்னு சொல்ல அவரு எழுந்திருப்பான். என்ன பண்ணோம்னா ஆமேன்னு சொல்லுவோம். அந்த அம்மா சொல்றாங்க உடனே, எனக்கு தெரியும் ஆண்டவரே, கடைசி நாள்ல என் சகோதரன் எழுந்திருப்பான் எனக்கு தெரியும். இது ஒரு நம்பிக்கை உண்டு, மரித்தாலும் மறுபடியுமா இயேசு வரும்போது எழுந்திருப்பாங்க என்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் எனக்கு இருந்துச்சு. அந்த அம்மா சொல்றாங்க, கண்டிப்பாகவே எழுந்திருப்பாங்க எனக்கு தெரியும். ஆண்டு சொல்றாரு, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்றார். அண்ணாப்பா சொல்றாரு இல்லையா, வந்து நானே உயிர்த்தெழுதல், நானே ஜீவனா இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். அல்லேலூயா. லாசருவை ஆண்டவர் என்ன பண்றாரு பாருங்க, எழுப்புறாரு. எல்லாரும் சொல்றாங்க, நாருமே அது போய் மறுபடியும் அந்த கல் எடுத்தா என்ன பண்ணுவாங்க, அந்த பாடி நாருமே ஆண்டவரே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்றாரு, அந்த கல்லை எடுத்து போடுங்கள். ஃபர்ஸ்ட் எடுத்து போட்டாங்க. ஆண்டவர் சொல்றாரு அழகா, லாசருவே எழுந்து வா. நினைச்சு பாருங்க அந்த சம்பவம்.
நம்ம வீட்டுல யாரோ ஒருத்தர் மரித்தவர்கள் நமக்கு பிடிச்ச மரிச்சு போயிட்டாங்க, அடக்கம் பண்ணிட்டாங்க. அந்த ஆண்டவர் அங்க அற்புதம் செய்யறாரு. அவன் மறுபடியும் ஏஞ்சி வரான். எப்படி இருக்கும் அவங்களை பாக்குறவங்களுக்கு? பைபிள் சொல்லுது, தேவனை விசுவாசிக்கிறவனுக்கு மரிப்பது ஒருதான் தானா, மரணம் ஒண்ணுதான், ஒண்ணுதான். தேவனை அறியாத மனுஷனுக்கு ரெண்டு மரணம் இருக்கா. இங்கேயும் சாவான், அங்கேயும் சாவான். அங்கே மரணம் ரெடியா இருக்கானுக்கு வந்து அவன் நினைப்பான் சாக சொல்ல, சாக முடியாது, அவ்வளவு வேதனை இருக்கும் அவனுக்கு வந்து. ஆனா இங்க நாம் என்ன பண்றோம்? ஞானஸ்தானம் என்கின்றதான பாவத்துக்கு மரிக்கிறோம், முடிஞ்சு போச்சு, அவள் தான். நமக்கு மேலே வேற மரணம் கிடையாது, ஒரே மரணம் தான், அடக்கம் பண்ணுவாங்க, அவள் தான் வந்து. அப்போ இயேசுவை விசுவாசிக்கிறவர்களுக்கு நம்பிக்கை என்ன? அவர்கள் மரித்தாலும் மறுபடியுமாக எழுந்திருப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் இன்னைக்கு இருக்கு. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வந்து நாங்க அடக்கம் செய்யல, நாங்க என்ன பண்றோம், அவங்களை வந்து அவங்களை கொண்டு போயிட்டு வந்தாங்க விதைக்கிறோம். நம்ம விதைக்கிறவனுக்கு எப்ப எதிர்பார்ப்பு இருக்கும், வெளியே வரும் அறுக்கலாம் சொல்லி. புதைக்கிறவனுக்கு என்ன இருக்காத வந்து எதிர்பார்ப்பு இருக்காது. நமக்கு எதிர்பார்ப்பு இருக்கு. நாம் இன்னைக்கு விதைக்கிறோம், ஒரு நாள் இயேசு வரும்போது மறுபடியுமா என்ன பண்ண வந்து எழுந்திருப்பான். அந்த நிச்சயம்தான் கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிறதா இருக்கும் கூட. ஏன் சொல்லுமா, அது இயேசு உயிர்த்தெழுந்தார். அந்த உயிர்த்த நிமித்தமாக நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டானது. இயேசு எப்படி உயிர்த்தெழுந்தாரோ அதே போல அவரை விசுவாசிக்கிற ஜனங்கள், விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள் மரித்தாலும் மறுபடியுமாக என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து எழுந்திருப்பார்களா வந்து. அவங்க நினைச்சிட்டாங்க எல்லாரும் கூட, இயேசு மரிச்சிட்டார், அவள் தான், இனிமேல் அவர் வரமாட்டார்னு சொல்லி எல்லாம் என்ன பண்ணாங்க, சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா அதிகாலையில என்ன பண்றாங்க தெரியுமா? மகத்தன மரியாளும் மரியாளும் என்ன செய்யறாங்கன்னா, அவர் கல்லறை தேடி வராங்க. எதுக்காக வராங்க தெரியுமா? சென்ட்டு பரிம தைலம் எல்லாம் ஊத்த வராங்க அவருக்கு. மரித்தவரை தேடி வந்தார்கள். அதான் பாட்டுக்கு, மரித்தவர் மத்தியிலே ஜீவதேவனை தேடுவாரோ. மரித்தவர்கள் மத்தியிலே போய் தேடுறாங்க. அது ஃபுல்லா கல்லறை தான்.